நமக்கு தெரிஞ்ச எலான் மஸ்க் கூட இப்போது நம்ம வாழ்கிற இந்த வாழ்க்கை ஒரு சிமுலேஷனாக இருக்கலாம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. வாங்க இந்த வீடியோவில் அவர் சொன்ன அந்த விஷயத்தை நம்ம பார்க்கலாம். நவம்பர் முப்பதாம் தேதி எலான் மஸ்க் அவரிடத்திலே ஒரு இன்டர்வியூ ஒன்று கேட்கப்படுகின்றது. நம்ம வாழ்கிற இந்த வாழ்க்கை சிமுலேஷன் தேரியா அல்லது மேட்ரிக்ஸ் தேரியா அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்படுகின்றது. இதற்கு எலான் மஸ்க் அவருடைய பதில், there is a pretty high probability that we are living in a simulation அப்படின்னு சொல்றாரு. அதாவது நம்ம வாழக்கூடிய இந்த ஒரு வாழ்க்கை அல்லது நம்ம இருக்கக்கூடிய இந்த யூனிவர்ஸ், இது யாராவது ஒரு மிக பெரும் ஒரு சக்தியால் இது இயக்கப்படலாம் அப்படின்னு அவர் சொல்றாரு. இதற்கு அவர் சொல்லக்கூடிய காரணங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தா, அவர் அன்றைய காலத்தில் விளையாண்ட அந்த வீடியோ கேமை அவர் உதாரணமாக காட்டுறாரு. நம்ம அந்த காலத்தில் கேம்லாம் எப்படி விளையாண்டுருப்போம்? ஒரு ரெண்டு சைடு ஒரு கட்டை மாதிரி மேலேயும் கீழேயும் போயிட்டு வரும். அதுக்கு நடுவில் ஒரு பந்து இருக்கும். அந்த பந்தை வெளியில் போக விடாமல் அதை இப்படி அப்படியே அடித்து விளையாடுறது தான் நம்மளோட விளையாட்டாக இருந்தது. ஆனால் அதுவே இன்றைய காலத்தினுடைய அந்த வீடியோ கேம்லாம் எப்படி இருக்குது நம்ம கொஞ்சம் பார்த்தோன்னா, ஏதோ ஒரு நிஜ மனுஷன் அந்த கேமில் விளையாடுற மாதிரி இருக்குது. இதையெல்லாம் வைத்துத்தான் அவர் நம்ம நம்மளையே யாரோ ஒரு நபர் இயக்கலாம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. சரி, இப்போ இதில் என்ன இஸ்லாம் சொல்லுது அப்படின்னு பார்த்தா, சிமுலேஷன் தேரியை பற்றி நம்ம முதல்ல சொல்லியாச்சு. அது யாரோ ஒரு மிக பெரும் சக்தி வாய்ந்த ஒருவரால் இயக்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ எலான் மஸ்க் அவர்கள் சொன்ன அந்த விஷயத்தையும் இந்த சிமுலேஷன் தேரியை இஸ்லாத்தோடு நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது நிச்சயமாக யாரோ ஒருவர் நம்மை இயக்குகின்றார் என்று நமக்கு நல்லா தெரியுது. அப்படி என்றால் இஸ்லாம் என்ன சொல்லுது? அல்லாஹுதான் நம்மை படைத்தான், அவனே நம்முடைய செயல்பாடுகளை இயக்குகின்றான், அவனே நம்மளை கட்டுப்படுத்துகின்றான் என்று இஸ்லாம் கூறுகின்றது. இன்று இஸ்லாத்தை ஏற்காதவர்கள் கூட யாரோ ஒருவரால் தான் நாம் இயக்கப்படுகின்றோம் என்று அறிந்து கொள்கின்றார்கள். ஆகையால் இஸ்லாத்தை ஏற்ற நாம் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் சொன்னதையும் கேட்டும் கேட்காதது போல் நம்முடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகையால் வாழக்கூடிய காலத்திலே அல்லாஹு சொன்னதையும் பெருமானார் செய்ததையும் செய்து காட்டக்கூடிய நசீபி அல்லாஹ் உங்களுக்கும் நமக்கும் தந்தருள் புரிவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.